Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்லிடுறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. இன்று தேதி வந்து ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாதம். அதாவது என்ன மாதம்னு கேட்குறீங்களா? ஆணி மாதத்துடைய ஏழாம் நாள். இன்று கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமியானது ஆணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பனிரெண்டு தமிழ் மாதங்களில் ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி. மொத்தம் பன்னிரெண்டு பௌர்ணமி வருதுன்னா அதில் சிறப்பான ஒரு பௌர்ணமினா இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஆணி பௌர்ணமியை சொல்லலாம். இந்த ஆணி பௌர்ணமியில் ஒரு சில முக்கியமான கிரகமாற்றங்கள் ஏற்படுது. ஒரே ராசியில் பல கிரகங்கள் கூட்டு சேருது. இந்த கூட்டணினால பர்டிகுலராக ஐந்து ராசிக்காரங்க ரொம்ப மோசமாக இருக்க போகிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ பார்த்து இருக்கணும் என்று அந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஐந்து ராசிக்காரங்க யார், அந்த ஐந்து ராசிக்காரங்க எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கணும்னா எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதத்தில் இன்றைய பௌர்ணமி பிறந்து நிறைய கிரகமாற்றங்களை ஏற்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு பௌர்ணமி எடுத்துக்கொண்டால் அந்த பௌர்ணமியானது சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு துரதிருஷ்டமாகவும் இருக்கும். இதற்கு காரணம் கிரகங்களுடைய நிலைகள் தான். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைய இந்த ஜூன் பௌர்ணமியானது சில ராசிக்காரங்களுக்கு மோசமாக இருக்க போகிறது என நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணிப்புகள் தற்போது வெளியாயிருக்கு. அதுவும் ஐந்து ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாற்றம் வந்து ஏற்படுமா, பலவிதமான சிரமங்களை எதிர்கொள்ள போகிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக நிதி பிரச்சனைகள் முதல் உறவுகளில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த ஜூன் பௌர்ணமியில் எந்த ராசிக்காரங்களுக்கு சவாலாக இருக்கும், அவற்றை எப்படி கையாள வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன வேணாலும் விதிப்படி நடக்கலாம். அந்த விதியை மதியால் வெல்வதற்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல பௌர்ணமினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆணி பௌர்ணமி மற்ற பௌர்ணமி காட்டிலும் சிறப்புடையதுன்னு நான் சொன்னல, அதற்கு காரணமே இந்த மாதிரி நடக்கக்கூடிய சில விஷயங்களால தான். சரி வாங்க, எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மிதுன ராசி.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த ஒரு பௌர்ணமினால இனி வரக்கூடிய நாட்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடந்த கால காதலி காதலனு கூட இந்த டைம் பல பிரச்சனைகள் கொண்டு வரலாம். ஸோ இதை தவிர்க்க கடந்த காலத்திலிருந்து தீர்க்கப்படாத சிக்கல்களை தீர்க்க வேண்டும். மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு மனவிட்டு வெளிப்படையாக பேசி எல்லாத்தையுமே இப்பயே சரி செய்ய பார்க்கணும். கடந்த கால காதல் வாழ்க்கையுடைய தாக்கம் தற்போதைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தாதவாறு நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பலவிதமான காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்கள் ராசிக்கு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த கிரகங்களால் உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாழ்க்கை பாதிப்பை தவிர்ப்பதற்கு உங்கள் லைஃப் பார்ட்னர் இப்போ கரண்ட்டாக இருக்கிறவங்களோடு மனவிட்டு பேசி எல்லாத்தையும் சரி செய்ய பாருங்கள். அதை சரி செய்வதற்கு தைரியம் வருவதற்கு உங்களுடைய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இனி நீங்கள் என்ன பண்ணணும்னா விநாயகரை அருகம்புள்ள படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு ஜூன் இன்றைய பௌர்ணமி வந்ததுனால கடினமாக இருக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறுது. காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் சந்திப்பதோடு நிதி சவால்களை சந்திப்பதற்கு நேரிடும். பணி நீக்கங்கள் அல்லது பெரிய வேலை மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதன் விளைவாக மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். இதை தவிர்க்க முதலீடுகள் செய்வதை இப்பயே தவிர்க்க வேண்டும் மற்றும் பண பரிவர்த்தனைகள் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கணும் என்று விதி வந்துருச்சு. இந்த பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு வழிபாடு என்னன்னா சிவலிங்கத்திற்கு ருத்ர அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த ஒரு அபிஷேகம் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூனில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமினால உங்களுடைய உறவுகளில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமின்றி ஆரோக்கிய பிரச்சனைகளையும் அதிக சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. நேர நேரத்துக்கு போதுமான அளவுக்கு ஓய்வு எடுக்க வேண்டும். இந்த டைம் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதாவது முன்னுரிமை கொடுக்க வேண்டும், மற்றதுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டாம். மோசமான தாக்கத்தை குறைக்க நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் என்னன்னா சூரியனை தினமும் பிரார்த்தனை செய்யணுமா. இனி கொஞ்ச நாள் அந்த ஒரு விஷயத்தை செய்து வரக்கூடிய பட்சத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளங்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தொடர்ந்து இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சூரியனை தினமும் பிரார்த்தனை செய்து இருங்க. அதாவது பிரார்த்தனை செய்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் சொன்னது போல் நேர நேரத்துக்கு ஓய்வு எடுக்கிறதெல்லாம் பார்த்துருங்க. ஸோ ஓய்வு எடுக்காமல் மட்டும் இருக்காதீங்க.
அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைனா கன்னி ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமினால உங்களுக்கும் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கிய ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, நிதி பிரச்சனைகளையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு நேரிடும். இதை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் சமாளிப்பதற்கு தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க உண்ணக்கூடிய உணவுகளில் கவனத்தை செலுத்த வேண்டும். உண்ணக்கூடிய உணவுகளில் நீங்கள் ஏதாவது மாற்றம் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஒரு இதை கொண்டு வரும். அதனால் உண்ணக்கூடிய உணவுகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இந்த டைம் நீங்கள் சந்திக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகளை சமாளிக்க சக்தியை பெறுவதற்கு பசுவிற்கு கீரைகளை தானமாக வழங்குங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கான பரிகாரமாக இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க யாருன்னா துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க இன்றைய இந்த ஜூன் பௌர்ணமியில் உங்கள் உறவுகளில் தான் இனி பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலையானது உருவாயிருக்கு. இதை தவிர்ப்பதற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது வாழ்க்கை துணையோட நேர்மையாக இருக்கணும். வாழ்க்கை துணை தானே என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த மாதிரியான மனநிலையில் இருந்தீங்கன்னா அதை தூக்கி போடுங்க. வாழ்க்கை துணையோடு நேர்மையாக இருங்க. எதையும் ரகசியமாக செய்யாதீங்க, எல்லாத்தையுமே வெளிப்படையாக செய்யுங்க. மொத்தத்தில் உறவுகள் வெளிப்படையாக இருக்கணும். அது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் ராசிக்காரங்க இந்த மாதிரியான உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் லக்ஷ்மி தேவிக்கு சிவப்பு பூக்களை படைத்து வழிபாடு செய்யணும். இந்த ஒரு விஷயத்தை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய உறவுகள் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ இது உங்களுக்கான ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வெளிப்படையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எதுவும் ரகசியமாக இருக்கக்கூடாது, எல்லாமே வெளிப்படையாக இருக்கணும், அவ்வளவுதான். ஸோ இந்த பௌர்ணமி இன்று உருவாயிருக்கக்கூடிய இந்த முக்கியமான மாற்றங்கள் இந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. கவனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவனமாக இருக்கிறதுக்கு மேற்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது உங்கள் ராசிகளுக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப உங்கள் ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்தவங்க இனி நடந்துக்குங்க. இந்த தாள்கள் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்க உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தாள்களுக்கேற்ப கவனமாக நடந்துக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.